அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. ஷேக் நாசருத்தீன் அல்பானி அவர்களுடைய சில்சிலத்துல் அஹாதிசு சஹிஹா, சில்சிலத்துல் அஹாதிசு தஈஃபா, இந்த இரண்டு நூல்களையும் நாம் அவருடைய தீர்ப்புகளை ஆதாரமாக கொள்ளலாமா, அந்த நூலுடைய தரம் எப்படி அப்படின்ற ஒரு கேள்வி கேட்டுக்கிறாங்க. ஷேக் நாசருத்தீன் அல்பானியுடைய மிக பாரிய சேவைகளில் இந்த சில்சிலத்துல் ஹாதிசு சஹியா தஈஃபாவை நம்ம சொல்லலாம். காரணம், அவர் என்ன செஞ்சாருன்னு சொன்னால், ஆரம்ப காலங்களில் சஹியான ஹதீஸ்களை ஆரம்பத்தில் தைஃபான ஹதீஸ்கள் நிறைய மக்கள்கிட்ட பிரபல்யமாக இருக்குது. அதனால் அந்த பிரபல்யமான தைஃபான ஹதீஸ்களை நம்ம தொகுத்து மக்களுக்கு அடையாளப்படுத்த வேண்டும், அதனால் ஏற்பட்ட பிதஅத்துக்களையும் சுட்டி காட்ட வேண்டும் என்கின்ற நோக்கில் உருவாக்கப்பட்ட அந்த தொடர் தான் இந்த சில்சிலத்துல் ஹதீஸ் தைஃபா. அதான் ஆரம்பத்தில் எழுதினார். ஒவ்வொரு நூறு நூறாக வெளியிட்டு வந்தார். பின்னர் அது ஒவ்வொரு பாகத்தில் 500ஆக என்ன செஞ்சார், வெளியிட்டார். அதுக்கு பின்னால் ஒவ்வொரு பாகத்திலையும் 500 500 ஹதீஸ்களாக வெளியிட்டு வந்தார். அதே நேரம் லைஃபான விஷயங்களை மட்டும் மக்களுக்கு தெளிவுபடுத்தி எச்சரிக்கிறது போதாது, சஹியான ஹதீஸ்களை நம்ம எழுத வேண்டியிருக்குது என்ற அடிப்படையில் தான் பின்னர் இரண்டாவது கட்டமாக சில்சிலத்துல் ஹதீஸ் சஹிஹான்னு சொல்கிற அந்த சஹிஹான தொடர் எழுத ஆரம்பித்தார், 500 500 ஹதீஸ்களாக. அது கிட்டத்தட்ட அதாவது 7ஆம் பாகம் வரைக்கும் என்ன செஞ்சது, அது தொடர்ந்தது. 7ஆம் பாகம் 3 பாகங்களாக பிரிக்கப்பட்டு 7ஆம் பாகம் வரைக்கும் மொத்தமாக ஒரு 3500 ஹதீஸ்கள் மொத்தமாக வார அளவுக்கு அந்த சில்சிலத்து ஹதீஸ் சஹியான செஞ்சது போச்சு. அதே போல் சில்சிலத்துல் ஹதீஸ் தைஃபா 14 பாகங்கள் வரைக்கும் 500 500 ஹதீஸ்களாக அது போனதை நம்ம என்ன செய்யணும் பார்க்கிறோம். அப்போ இந்த அடிப்படையில் விளங்கப்படுத்தப்பட்ட ஒரு மிக அருமையான ஒரு நூல் தான். 6000 ஹதீஸ்கள் வரைக்கும் என்ன செய்யும் தைஃபால அதில் வரும். அந்த அளவுக்கு தெளிவான ஆதாரங்களோடு அதை யாரெல்லாம் தைஃபான ஹதீஸை சஹி என்று சொல்கிறாங்களோ அவங்களுக்குரிய மறுப்புகளோடு அதனால் உருவாக்கப்பட்ட விதத்துக்கள் அதனுடைய விளக்கங்கள் தெளிவுகளோடும், அதே போல் சஹியான ஹதீஸ்களை பொறுத்த வரைக்கும் என்னென்ன அடிப்படையில் இது சஹியாது லைஃப்னு சொன்னவங்களுக்கான மறுப்புகள் என்ன, இந்த ஹதீஸ்களூடாக நம்ம பெறுகின்ற பலன்கள் என்ன போன்றவைகள்லாம் அதில் விளங்கப்படுத்தப்பட்டிருக்குது. ஆனாலும் கூட ஹதீஸ்கலை அறிஞர்கள் இது ரெண்டையும் ஒப்பிட்டு ஆய்வு செய்கிற நேரங்களில் ஒரு சில விஷயங்களை முன்வைக்கிறார்கள். உதாரணமாக அதாவது ஹதீஸ்கலை அறிஞர்களாக இருக்கக்கூடிய அதாவது முஸ்தபா ஹசன் இஸ்மாயில், அபுல் ஹசன் முஸ்தபா இஸ்மாயில் என்பவர் என்ன சொல்கிறாரு அப்படின்னு சொன்னால், அல் மஅரூபி அவர் என்ன சொல்கிறாருன்னா, ஷேக் அல்பானியுடைய தைஃபாவுடைய ஆய்வுகள் அக்வா, மிகவும் பலமானது மின சஹிஹா, சஹிஹால வரக்கூடிய அந்த விமர்சன முறைமையை விட தைஃபால வரக்கூடிய விமர்சன முறைமைகள் கொஞ்சம் பலமானது அப்படின்னு சொல்லி என்ன செய்கிறாரு சொல்றாரு. முந்திய பிந்திய தீர்ப்பண்டு இல்லை, லைஃபான ஹதீஸில் அவருடைய ஆய்வு முறை கொஞ்சம் பலமானது என்கின்ற ஒரு தெளிவு என்ன செய்கிறாரு அவர் சொல்லக்கூடிய பார்க்குறோம். அதே போல ஒரு சில அறிஞர்கள் இது போன்ற அந்த முடிவுகளை என்ன செஞ்சு வெளிப்படுத்தி இருக்கிறார்கள்.
நான் கூட ஒரு ஆய்வு கட்டுரை எழுதுகிற நேரத்திலே திராசத்து அசானிதி ஹதீஸ் அப்படின்னு சொல்லி மாகுபித நபியும் இல்லாத ஃபின் ஹதீஸ் யுக்பத் என்ற ஒரு ஹதீஸ் சம்பந்தமாக நபிமார்கள் மரணித்த இடத்திலேயே அடக்கப்பட வேண்டும் என்ற ஹதீஸ் சம்பந்தமாக ஒரு ஆய்வு செய்கிற நேரத்தில் இது சம்பந்தமாக நான் உணர்ந்தேன். உணர்ந்த நேரத்தில் இது அந்த புத்தகத்துக்கு, அது அரபு நூல், அதுக்கு புத்தகத்தை எழுதுகிற நேரத்தில் அதுக்கு ஒரு முன்னுரையில் ஷேக் அல்பானியுடைய இந்த முடிவுகள் சம்பந்தமான ஒரு ஒப்பீட்டு ஆய்வுகள் செஞ்சேன். அப்போ ஒப்பீட்டு ஆய்வு செய்கிற நேரத்தில் சஹீஹால அவர் வந்து ஹசன் தரத்தில் சொல்லக்கூடிய அறிவிப்பாளர்கள், தஈஃபால் அவர் வந்து சில பொழுதுகளில் தஈஃப் என்று சொல்லியும் அல்ல மிகவும் பலகீனமானவர் என்று சொல்லியும் கடுமையான விமர்சனத்துக்கு உட்படக்கூடிய நிலைமைகள் அது இருக்கிறத பார்க்குறோம். அதே போல் சில அடிப்படைகளை சஹீஹால சொல்லுவார், ஆனால் அந்த அடிப்படைகளை வந்து அவர் தஈஃபால கொஞ்சம் பலகீனப்படுத்துகின்ற முறையில் அணுகக்கூடிய நிலையெல்லாம் நம்ம என்ன செய்தோம், பார்த்தோம். அதனால தஈஃபா உடைய அந்த ஆய்வு வந்து கொஞ்சம் பலமானது அப்படி என்று தான் என்ன செய்ய வேண்டும், ஆய்வு முறைமை பலமானது என்று தான் சொல்ல வேண்டும். அதாவது சில்சிலத்துல் ஹதீஸ் சஹீஹாவை எடுத்துக்கொண்டால் ஷேக் அல்பானியை பொறுத்த வரைக்கும் மாஷா அல்லாஹ் என்றளவுக்கு ஒரு ஹதீஸை முழுமையான முறையில் ஆய்வு செய்து விட்டு தான் சொல்றாரு. எனவே ஒரு சில ஹதீஸ்கள் ஷேக் அல்பானி அவர்கள் தவறு விட்டிருக்கிறார்கள் என்பது நிரூபிக்கப்பட்டிருக்கிறது. எனவே அந்த ஒரு சில இடங்களை தவிர்த்து நம்ம இதை பொதுவான ஒரு அடிப்படையில் பார்த்தோம் என்று சொன்னால் 90% நம்ம சில்சிலத்துல் ஹதீஸ் சஹீஹாவை ஒரு அடிப்படையாக நம்ம கொள்ளலாம். அதே போன்று சில்சிலத்துல் ஹதீஸ் தைஃபாவை நம்ம ஒரு அதாவது முழுமையாகவே ஒரு அடிப்படையாக கொள்ள முடிந்த அளவுல சில்சிலத்துல் ஹதீஸ் தைஃபாவுடைய ஆய்வுத்தரம் என்ன செய்து இருக்குது. ஆனால் சில்சிலத்துல் ஹதீஸ் சஹீஹாவை பொறுத்தவரைக்கும் ஒரு 90% ஒரு ஆய்வு முறைமையாக, அதாவது சிறந்த ஒரு ஆய்வு முறைமையாக கொள்ளலாம். 10% நாங்கள் அதில் கொஞ்சம் கவனம் செலுத்த வேண்டி இருக்கிறது. அந்த மாதிரியான கவனம் செலுத்தப்படக்கூடிய இடங்களை அறிஞர்கள் மூலம் நம்ம அறிந்து கொண்டோம்னா, அது என்ன இடங்கள் அப்படின்னு அறிஞ்சு கொண்டோம்னா நமக்கு மற்ற விஷயத்துல என்ன செய்யலாம், அதுல முழுமையாக கவனம் செலுத்தலாம். அதே நேரம் ஷேக் அல்பானி அவர்கள் ஹசன் என்று சொல்கிற நேரத்தில் பலகீனமாக இருப்பார், தஈஃப் என்று சொன்னால் பலமாக இருப்பார்கள் என்ற அந்த வாதத்தையும் நம்ம ஏற்றுக்கொள்ள முடியாது. காரணம், அது ஒரு போதிய ஆய்வோடு சொல்லப்பட்ட ஒரு வசனம் அல்ல. ஏன்னா அவருடைய எல்லா ஹதீஸ்களுடைய தீர்ப்புகளை நம்ம ஆய்வு செய்கிற நேரத்தில் அவர் அப்படிப்பட்ட ஒரு நிலையை நம்ம எடுக்க முடியாது. ஷேக் அல்பானியை பொறுத்த வரைக்கும் அந்த விஷயங்கள்ல மிகவும் கவனமாக இருந்திருக்கிறார் என்ற பகுதிகளை நம்ம காண முடியும். அதனால நம்ம தஈஃப் சஹீஹாவை பொறுத்த வரைக்கும் என்ன இடங்கள்ல இவர் அதாவது இந்த மாதிரியான தவறுகள் விடப்பட்டிருக்கின்றதை மட்டும் நம்ம தொகுத்து எடுத்துட்டோம் என்று சொன்னால் மற்றபடி என்ன செய்யலாம், நம்ம சஹீஹாவை ஒரு ஆதாரமாக கொள்ள முடிந்த அளவுல மிகவும் ஒரு விருந்த ஒரு நூல். எப்படியாக இருந்தாலும் அந்த 90 விதமான பகுதிகளில் கூட அறிஞர் அடிப்படையில் அவர் தவறு விட்டிருக்கலாம், நம்ம சரி காணலாம், அதே போல அவர் அதை பிற காணலாம். இதை போன்ற மாதிரியான நிலைகள் ஹதீஸ் கலை அறிஞர்களுக்கு என்ன செய்து ஏற்படக்கூடிய அந்த வாய்ப்புகள் அந்த மாதிரியான நிலைகள் அதுல உண்டுதான், இல்லாமல் இல்லை. ஆனாலும் 90% விஷயங்களை பொறுத்த வரைக்கும் நம்ம பொதுவாக ஒரு பொதுமகனாக நின்று அதை ஆதார பூர்வமாக கொள்ளத்தக்க ஒரு நூல் என்பதில் சந்தேகம் கிடையாது.